கலாச்சு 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 என்ன ஆயிடுச்சுன்னா அச்சிப்போ அப்படின்னு ஆயிடுச்சு. நீங்க நீங்க வந்து வாண்டடா தலையை கொடுத்து இந்தாப்பா என்ன வெட்டுப்பா அப்படிம்பீங்களா? இல்ல,
திமுக திட்டத்தை வந்து புள்ளிவரமா தெரிவிக்கிறீங்க. திமுக தரப்பு எதுவும் அழைப்பு வந்ததா? தேர்தல் பரப்புரைக்கு எதுவும் உங்களை கூப்பிடுறாங்களா
இதே மற்ற கட்சிகள் மாட்டியிருந்தா இங்க நடந்திருக்க வேண்டிய நிலைமறை என்ன? நேரம் கிழிச்சு தொங்க விட்டுருப்பாங்க. கூட்டணி பேரம் எனக்கு செட் ஆகாததால் அதிமுகவை வேண்டாம் என்று சொன்னேன் அப்படின்னா நான் இதை படிச்சுட்டு அப்படி திடுதிப்புன்னு ஷாக் ஆகுது.
சார்? இப்போ இவ்வளவு சர்ச்சைகளை தாண்டி இந்தியா லெவல்ல வந்து திரும்ப bjp வர வாய்ப்பு இருக்கா? எத்தனை சீட்டு வரும் சார்?
bjp தான் வரும். நீங்க தான் எதிர்கட்சி, உங்களை பத்தி சூப்பரான ஒரு ஐட்டம் கிடைச்சிருக்கு, இதை வச்சு உங்களை கிழி கிழின்னு கிழிச்சிடலாம். ஆனா இதை வச்சு எனக்கு கிழிக்க தெரியலன்னா அது யார் ப்ராப்ளம்? பிரதமர் மோடி ஸ்பெயின் செல்லுகிறார், ஸ்பெயின் செல்லுகிறார், ஸ்பெயின் செல்லுகிறார், ஸ்பெயின் செல்லுகிறார், எங்க பார்த்தாலும் அதே நியூஸ் தான். இன்னைக்கே நீங்க மோடி ஃபாரினுக்கு போனாலோ இந்தியாவுக்கு போனாலோ எங்க போனாலும் மாஸ் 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 ஒத்துக்கணும்.
இல்ல, அது இந்தியா கொடுக்குற மரியாதை சார்.
மற்ற கட்சிகளுக்கு தெரியல. இப்போ dmk வந்து is D M K is weak in I T அப்படிதான் நான் சொல்லுவேன். ஏன் ஏன் because இப்போ சூட்டோட சூட்டே எக்ஸ்போசர் பண்ணால் அது ரீச் ஆகும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King three six நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஜோதிடர் திரு ராம்ஜி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் வருகிற பத்தொன்பதாம் தேதி ஆரம்பிக்குது. முதற்கட்டமாக தமிழகத்தில் ஆரம்பிக்குது. வழக்கம்ல உங்க ஜோதிடத்துல வந்து இந்தியாவின் தலையெழுத்தை மாற்ற வாய்ப்பு இருக்கா, இல்ல மறுபடியும் மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி அவர்கள் இந்திய நாட்டின் பிரதமர் ஆகுவாரா? எப்படி சார் உங்களுடைய கணிப்பு?
உங்களுடைய கேள்வியிலேயே ஆழமான அர்த்தம் இருக்கு. இந்தியாவின் தலையெழுத்து மாறுமா அல்லது மோடி வருவாரானா, அப்போ மோடி வந்தால் இந்தியாவின் தலையெழுத்து மாறாது அப்படிங்கிற பொருள் இதில் வருது. ஆனால் இங்கே மோடி எதிர்ப்பதற்கு சரியான ஒரு டீம் அப்படிங்கிறது இன்னும் ஃபார்ம் ஆகலைன்னு தான் நான் கருதுவேன். இந்த டீம் இந்த டீம் ஃபார்ம் ஆகி இருந்ததுன்னா இது என்னைக்கோ தலைவர் யாருங்கிறத முடிவு பண்ணி கொள்கைகளை நோக்கி முன்னேறி ஊழல்களை அம்பலப்படுத்தி, இப்போ இந்த தேர்தல் பத்திர விவகாரம் வந்து மடியில வந்து விழுந்த பரிசு.
எதிர்த்தரப்புல
அதுலேயும் அவங்க ஒரே வாரத்துலேயே சொல்லிட்டு போயிட்டான் என்னன்னா, நான் வந்து இந்தியா ஃபுல்லாக நான் ஆயிரத்தி சொச்சம் வாங்கினேன், ஆனால் நீ ஒரு மாநிலத்துக்கே அறநூறு வாங்கியிருக்கியே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான். சில கேள்விகளுக்கெல்லாம் பதில் இல்லை. இங்கே எங்கே நம்ம வாங்கணும் அப்படிங்கிறது தான் இருக்குது. பாகிஸ்தானுடைய அந்த சம்மந்தப்பட்ட ஒரு அமைப்போட நம்ம வாங்கியிருக்கோம். அல்ல அதே அதே மாதிரி வந்து நம்ம வந்து ஸ்டெர்லைட், ஆமாம், அதே மாதிரி வந்து ஸ்டெர்லைட் ஆலைட்டை நம்ம வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் மன்னிக்க முடியாத குற்றங்கள்.
அதுவும் குறிப்பா புல்வாமா தாக்குதலுக்கு அப்புறம்
இதை ப்ரொஜெக்ட் பண்ண தெரியல பாருங்களேன், தெரியல.
எதிர்கட்சிக்கு தெரியலங்கிறீங்க.
சி இந்த விஷயம் என்னன்னா,
இல்ல, ஒருவேளை இப்ப தேர்தல் வந்த பிறகு வந்த பிறகு இப்ப பிரச்சாரம் போவாங்க, அப்போட தெரிவிக்கலாம்ல சார்?
இப்போ ஆறுன கஞ்சி பழங்கஞ்சினா இப்போ சூட்டோட சூட்டே எக்ஸ்போசர் பண்ணால் அது ரீச் ஆகும். ஒன்றுமே இல்லை. இப்போ bjp நம்ம கற்றுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பிரதமர் மோடி ஸ்பெயின் செல்லுகிறார், ஸ்பெயின் செல்லுகிறார், ஸ்பெயின் செல்லுகிறார், ஸ்பெயின் செல்லுகிறார், எங்கே பார்த்தாலும் அதே நியூஸ் தான். இதை வந்து நீங்கள் அவங்கள வந்து நீங்கள் வந்து நீங்கள் வந்து சும்மா ப்ரமோட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் ப்ரமோஷன் பண்ண தெரியுதே, அதை நம்ம பாராட்டணுமே. மற்ற கட்சிகளுக்கு தெரியல. இப்போ dmk வந்து it is D M K is weak in I T அப்படி தான் நான் சொல்லணும். ஏன் ஏன் because if they are strong அப்படின்னா இந்த விஷயம்லாம் மன்னிக்கக்கூடிய விஷயங்களே கிடையாது, எங்கெங்கேயோ போயிருக்கும். பட் ஆனால் இது எத்தனை பேருக்கு போய் ரீச் ஆச்சு? ரீச் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. பொள்ளாக்கி பொள்ளாச்சி துப்பாக்கி சூடாகட்டும், நான் டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன விஷயமாகட்டும், எத்தனையோ பெரிய விஷயங்கள் நீங்கள் எடுத்துக்கோங்க. அது எதுவுமே பெருசாலாம் ப்ரமோட் ஆகலை. ப்ரமோட் ஆச்சு, வந்த வேகத்திலே ஒரு நாள் ரெண்டு நாள் மூணாவது நாள் ஆஃப், அவ்வளோதான். ஆனால் திமுக சம்பந்தப்பட்ட விஷயங்களோ, நீட்டை ஒழிப்போம் நீட்டை ஒழிப்போம், அந்த சனாதன தர்மத்துக்கு இவங்க வச்சு செஞ்சாங்க பாருங்க. சனாதன தர்மம் எப்படி அவர் சனாதனத்தை சொல்லுவார்ன்ட்டு டெல்லி வரைக்கும் போய் போராட்டம் பண்ணி அவரை மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு சொல்லி என்னென்ன பண்ணி பண்ணாங்க. அது வந்து அவங்களுடைய மீடியாவோட பவர் அல்லது மீடியா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு வச்சுக்கலாம்.
எக்ஸ்போஸ் அந்த அளவுக்கு
ரெண்டுல ஏதோ ஒன்று பண்ணலாம். நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், சாமர்த்தியம் சாமர்த்தியம். இது இந்த வழி இல்லை இந்த வழி வேலாச்சா அவ்வளோதான் நான் கேட்பேன். இப்போது இவ்வளோ தவறுகளை வச்சுக்கிட்டு மோடி இப்போ திரும்பவும் வந்து ராமர் கோவில் கட்டினார், பெருசாக என்னமோ நடக்கும்னு நினைச்சாரு, பெருசாக பார்த்தா ஒன்றும் நடக்கலை. இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய் ஸ்ரீராம்ங்கிற கான்செப்ட் எடுத்துகிட்டு வந்து தமிழ்நாட்டில் புகுத்தணும்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் ஜெய் ஸ்ரீராமெல்லாம் மதிக்கூட மாட்டாங்க. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இவ்வளோ தூரம் bjp நான் பாசிட்டிவாக சொன்னேன், அவங்களுக்கு வந்து ப்ரொமோட் பண்ண தெரியுது, அவங்களுக்கு மீடியா கூட ப்ளே பண்ண தெரியுது, அவங்களுக்கு ஒரு விஷயத்த ஒன்றை எப்படா பெருசாக்குறதுன்னு அவங்களுக்கு தெரியுது அப்படின்னு. ஆனால் அந்த புல்வாமா தாக்குதல் அதுக்கப்புறம் வந்த டொனேஷனை வச்சு நீ இது நீங்கள் ஒரு சும்மா சொல்கிறேன்னா உண்மைன்னு சொல்ல, இது ஒரு தேச துரோகம் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சித்தமைப்பை ஏன் நமக்கு உருவாக்க தெரியல? இங்கே யார் வீக்கு? No one. எங்கள் கம்பெனியில் நான் வேலை செய்யும் போது எங்கள் டீம் லீடர் சொல்லுவார், no one can do anything to you unless or until you are weak. நீங்கள் வீக்காக இருக்கிற வரைக்கும் உங்களை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி நம்ம
இல்லை. இப்போ நீங்க சொல்ற பிரகாரம் பார்த்தோன்னா இது வந்து இப்போ வந்துருச்சு. பட் இது எலெக்ஷன் டேத்துல எக்ஸ்போஸ் பண்ணா நல்லா ரீச் ஆகும்ல சார்? இப்போ ஓட் போடும்போது அது ரீச் ஆகும்ல.
இன்னைக்கு பண்ணி இன்னைக்கு பண்ணி ரைட்டுங்க. நான் தான் சொன்னேன், ஆறுன கஞ்சி பழங்கஞ்சி. எலெக்ஷன் டைம்ல எக்ஸ்போசர் ஆகும்னு நினச்சி நிறைய விஷயங்களை விட்டோம். ஆனால் அதெல்லாம் பெரிய எக்ஸ்போசர்ஸே ஆகலை. சி இப்போ நம்ம அக்டோபர் இதில் பார்த்தீங்கன்னா போன எலெக்ஷன்லாம் கூட அம்மா இறந்த போது கூட அந்த அம்மா வந்து இட்லி சாப்பிட்டார், அது சாப்பிட்டார், இது சாப்பிட்டார், அந்த விஷயங்கள்லாம் பெருசாக எடுபடவே இல்லை. ஏன்னா மக்களுக்கு அது பழகி போச்சு, போர் அடிச்சு போச்சு. கலாச்சு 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 என்ன ஆயிடுச்சுன்னா அச்சிப்போ அப்படின்னு ஆயிடுச்சு.
இப்போ ஜெயலலிதா மறைவை பற்றியே பேசுறது கிடையாது.
ஆமாம், அதை பற்றியே போயிடுச்சு. நான் மடியில் வந்து ஒரு பேப்பர் வந்து உழுவுது, ஒரு பிராது சீட்டு, நீங்கள் தான் எதிர்கட்சி, உங்களை பற்றி சூப்பரான ஒரு ஐட்டம் கிடைச்சிருக்கு, இதை வச்சு உங்களை கிழி கிழின்னு கிழிச்சிடலாம். ஆனால் இதை வச்சு எனக்கு கிழிக்க தெரியலன்னா அது யார் ப்ராப்ளம்? நீங்கள் நீங்கள் வந்து வாண்டடாக தலையை கொடுத்து இந்தாப்பா என்னை வெட்டுப்பா அப்படிம்பீங்களா? அப்படிலாம் இல்லை. நீங்கள் வந்து வாண்டடாக வந்து என்ன என்ன என்னை வந்து
இல்லை, அப்படி கூட வந்துருச்சு சார் bjp. ஏன்னா அந்த தேர்தல் பத்த விவகாரம் போயிட்டு இருக்கும் போதே சிஏஏ சட்டத்தை உள்ள கொண்டு வராங்க. அப்படிங்கும்போது வாண்டடா தானே வருதுன்னு அர்த்தம் bjp.
இல்லை வாண்டடாக வருதுன்னு இல்லை, அவங்க எதிர்பார்க்காதது தேர்தல் பத்திரம் வந்து ஆறு மாதம் ஆகும் எஸ்பிஐஏ அப்படின்னு அவன் டைம் கேட்டிருந்தான். உச்சநீதிமன்றம் சந்திரசூட் அவர்கள் இவ்வளோ நீதியரசர் இவ்வளோ அழுத்தம் கொடுத்து ஒரு மூணு நாள்லயே எஸ்பிஐ கேட்பாருனோ அவன் வெளியிடுவானோ அவர் சத்தியமே எதிர்பார்க்கல. அது எதிர்பார்க்காம மாட்டினாங்க. ஆனா இதே மற்ற கட்சிகள் மாட்டியிருந்தா இங்க நடந்திருக்க வேண்டிய நிலவரம் என்ன? நேரம் கிழிச்சு தொங்க விட்டுருப்பாங்க. காரணம் எல்லாம் இந்த பக்கம் அதுக்கே என்னென்ன ஓட்டினாங்க.
சாதாரண ஒரு டூ ஜி வழக்குக்கே இன்னைக்கு கிட்டத்தட்ட பத்தாண்டுகள் bjp தான் ஆளக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு.
இந்த பக்கம் சிஏஏ போயிட்டு இருக்கு, நாட்டுல முஸ்லீம்களுக்கு அவன் ஒரு பக்கம் போராட்டம் பண்ணிட்டு இருக்கான். இந்த பக்கம் என்னடானா இது நீ தான் வந்து ஊழல் வாங்கிட்ட, நீ ஒரு இது ஊழல்வாதி அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டுத்தையும் சண்டை போட்டுட்டு ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லணும். இது எவ்வளவு பெரிய கஷ்டம். ஆனாலும் அவங்க அவங்க சொல்றாங்க.
அசால்ட்டா சொல்றாங்க.
நானும் அவங்க அவங்கள பார்த்து ஆச்சரியப்படுவேன், எப்படிப்பா அப்படின்னு. அதுதான் pressure management, that is pressure management.
இல்லை, இப்போ இதையும் தாண்டி இப்போ வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் bjp வர வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா கிட்டத்தட்ட நானூறு சீட்டு வந்து,
நிச்சயம் நான் வேற வழியே இல்லைங்க. நான் அப்படி சொல்றேன், bjp தான் வரும். இந்தியா கூட்டணி வருவதற்கு பாதி சான்ஸ் தான் இருக்கு, ஃபிஃப்டி சான்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் வரலாம். ஆனால் bjp தான் வரும். காரணம் என்னவென்றால் மோடியை எதிர்க்க இங்க அத்தனை பெரிய ஆளுமையுடைய தலைவர்கள் யாரும் இல்லை. மல்லிகார்ஜுன கார்கே இன்னைக்கு வந்து சொல்றாரு, இது மாதிரி தேர்தல் பத்திர ஊழல் நடந்திருக்கிறது. என்ன போராட்டம் நடந்துச்சு? ஏதாவது சண்டை நடந்துச்சா? ஏதாவது மறியல் கிரியல் ஏதாவது ஏதாவது கேட்டால் வன்முறை தோன்றம்பீங்க. இல்லை கேட்குற உங்கள் எதிர்ப்பு எப்படி தெரிவிச்சிங்க? இப்போ வீடு தோறும் வந்து நரேந்திர மோடி வந்து மெ மெழுகுவர்த்தி ஏற்றி வைக்க சொன்னார் கொரோனா பீரியட்ல. அவன் இங்கே கொரோனா உட்காந்துருக்கான், ஒரு மெழுகுவர்த்தி மூலியமா அத்தனை பேரையும் டைவர்ட் பண்ணி கை தட்டி வச்சுட்டாரு. சாமர்த்தியம், சாமர்த்தியம், அரசியல்ல சாமர்த்தியம் ரொம்ப முக்கியம்.
ஆனா அதெல்லாம் வெட்ட வெளிச்சமா மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு இல்லை சார்? இதெல்லாம் பண்றது ஒரு டிராமா அப்படின்னு
தெரிஞ்ச என்னாச்சு தெரிஞ்ச என்னாச்சு? இன்னைக்கே நீங்க மோடி ஃபாரினுக்கு போனாலோ இந்தியாவுக்கு போனாலோ எங்க போனாலும் மாஸ் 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 ஒத்துக்கணும்.
இல்லை, அது இந்தியா கொடுக்குற மரியாதை சார். இப்போ இதே பிரதமர் யாரா இருந்தாலும் அதே மரியாதை தானே வழங்கப்படும் வெளிநாட்டுக்கு போனா.
இப்போ ராகுல் காந்தி இல்லையே இல்லையே பழைய பிரதமருக்கு இவ்வளோ மரியாதை வழங்கப்படலையே, இவருக்கு மட்டும்தானே இப்படி ஆஹா ஓஹோன்னு கொண்டாடுறாங்க, இவருக்கு மட்டும்தானே இத்தனை நடக்குது. தனக்கும் தமிழ்நாட்டில் நடக்காத புதுமை திட்டமே கிடையாது. புதுமை பெண்ணாகட்டும், நானும் நானும் முதல்வராக நானும் முதல்வர், திட்டமாகட்டும், அல்லது வந்து இலவச பஸ் ஆகட்டும், இலவச பஸ் ஆகட்டும், எத்தனையோ சொல்லலாம், இன்னும் நிறைய சொல்லலாம்.
நீங்கள் நலம் வாங்குற திட்டமா இருக்கட்டும்.
என்ன ஏழை குழந்தைகளுக்கு மாநிலமா காலையில சத்துணவு போடுற திட்டமாகட்டும். இப்போ இது ப்ரொமோட் ஆச்சா? இது பூம் ஆச்சா?
இல்லை, இப்பதான் தெரியுது, அந்த ஆட் வந்ததுக்கு அப்புறம் தான் வெளியில வர ஆரம்பிக்குது.
அது அதுக்கு இவ்வளவு நாளா? அதுக்கு இவ்வளவு நாளா? இது போட்டு எனக்கு தெரிஞ்ச ஆறு மாசம் காலைல காலை இலவச சிற்றுண்டி.
இல்ல, இதே மாதிரி தானே சார் மோடியோட திட்டங்களும் இப்ப ஆட் மூலியமா வந்துட்டு இருக்கு. ஓ, இப்படிலாம் பண்ணியிருக்காரா அப்படின்னு தெரியுது இப்போ.
அவரு ஏங்க நாளான்னைக்கு பண்ண வேண்டியது இன்னைக்கே பூம் பண்றாங்க அவங்க. பிரதமர் இதை தோழமா அது என்ன என்னமோ மங் மங்கி பாத் அதெல்லாம் எல்லாம் என்னைக்கோ ப்ரொமோட் ஆயிடுச்சு. கிளீன் இந்தியா, என்ன கிளீன் இந்தியா தெரியாது, அப்படிலாம் நீங்க கேட்கக்கூடாது. இப்போ திட்டத்துக்கு பேர் வச்சுட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் bjp யோட சாதனை உங்க பேரெல்லாம் சொல்லுங்க அப்படின்னா மங்கி பாத்து இது அது எல்லாம் சொல்லுவாங்க. அது நடக்குதா நடக்கலையா யாருக்கும் தெரியாது.
இல்ல, இருந்தாலும் bjp வந்து அவங்களோட திட்டத்தை பத்தி மக்கள்கிட்ட கேட்கும் போது மக்கள் தானே சார் திட்டுறாங்க, கேஸ் விலையை குறைங்க, அதை விலையை குறைங்க. நான் திமுக பேசும்போது நல்லா தானே சார் இருக்கு, சாதகமா தானே இருக்கு.
இது எப்பயுமே சகஜம். இந்த மக்கள் எல்லாம் இதெல்லாம் நம்பாதீங்க. இவங்க திடீர்னு அந்த பக்கம் பெல்ட் அடிப்பாங்க. ஜெய் ஸ்ரீராம் வந்த போது போன கூட்டம் என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். அதே இங்கிருந்து அயோத்திக்கு எவ்வளோ பேர் கூட்டம் போனான்னு உங்களுக்கே தெரியும். இதே வந்து ஒரு படம் எதுவும் ஒரு படம் வந்தப்போ கடைசியாக ஒரு சீட்டு மட்டும் ஆஞ்சநேயருக்கு ஒரு சீட்டு விட்டுட்டு ஒரு படம் எடுங்கன்னு சொன்னாங்க. அப்போ ஆஞ்சநேயருக்கு சீட்டு விட்டுட்டு படம் எடுத்தவங்க தான் நம்ம அதை ஒவ்வொரு படத்துலையும் வந்து ஆஞ்சநேயர் வந்து உட்காந்து படம் பார்க்குறாருன்னு நினைக்கிற அளவுக்கு நம்ம முட்டாப்பெல்லாம் நினைச்சிட்டு இருக்கான். ஆஞ்சநேயருக்கு வேற வேலையே இல்லையா? சினிமா பார்க்கறது தான் ஆஞ்சநேயரோட வேலை. ஆனால் அது அது ஒரு பிராண்டிங், அது ஒரு இமேஜிங், அது ஒரு இது. ஸோ அதை ஒவ்வொருத்தரும் வந்து வீட்டு வாசலில் வந்து விளக்கேற்றி வைங்க, அது இது யம தர்மமாக அந்த யமாஷ்டமி அது ஒரு நாளில் வாசலில் விளக்கேற்றி வைங்க எல்லாம் சொன்னாங்க. எல்லாரும் விளக்கும் ஏற்றி வச்சாங்க. நவராத்திரி அன்னைக்கும் அதே தான் சொன்னாங்க. ஸோ சார் நம்ம சொல்கிறது மேட்டர் இல்லை சார், சொல்கிறது ரீச் ஆச்சா ரீச் ஆகிற மாதிரி சொல்கிறோமா, அவ்வளோதான் வித்தியாசம். இன்னைக்கு இது இந்த மாதிரி அரசியல் இது இதெல்லாம் எத்தனை பேர் இங்கே பேசுகிறாங்க சொல்லுங்கள். நான் தான் பேசுகிறேன். சொல்கிறது என்னென்னா எனக்கு மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல தெரியுது, மக்கள் கேட்குறாங்க, அவ்வளோதான் சிம்பிள். நீங்கள் மக்களுக்கு புரியுற மாதிரி உங்களுக்கு சொல்ல தெரில, நீ அது உங்கள் ப்ராப்ளம், அவ்வளோதான், ஒத்துக்குங்க. இலவச காலை சிற்றுணவு திட்டம் எம்ஜிஆர் ஈக்குவலான திட்டம். அப்போ நீங்கள் வந்து ஈக்குவலண்ட் எம்ஜிஆர் வச்சுக்கலாமா? அந்த வார்த்தையே வரல, சொல்ல மாட்டேன்.
இல்ல, ஒருவேளை எம்ஜிஆர் வந்து அதிமுக குறிக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம்ல.
எதிர்கட்சி ஆ முடியாது முடியாது அதெல்லாம் முடியாது. எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சியோட தலைவராக இருந்தவர், அவர் பேரை சொல்ல மாட்டேன். பிராண்டிங்க்கு என்ன வேணா செய்யலாம் சார். பிராண்டிங்க்கு நீங்கள் என்ன வேணா செய்யலாம், எப்படி வேணா நீங்கள் ப்ரொமோட் ஆகலாம். ஏழை பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் திட்டம்.
இல்ல, ஒருவேளை நீங்க திமுகவுக்கு சட்ட ஆலோசகரா போயிடலாமா சார்? நல்ல ஹிண்ட் எல்லாம் கொடுக்குறீங்க.
திமுகவின் அத்தனை நண்பர்களும் என் நண்பர்கள். ஆனால் நான் வருத்தப்படுறது என்னன்னா, நமது முதலமைச்சர் போல இத்தனை நலத்திட்டங்கள் வேறு எந்த மாநிலத்திலும் கிடையாது.
ஆதங்கத்துல வெளிப்படுத்துறீங்க.
தமிழ்நாட்டை போல இத்தனை வளர்ந்த முன்னேற்ற திட்டங்கள் இங்கே யாருக்குமே கிடையாது தெரியுமா? ஒரு குழந்தை பிறந்தா காசு, அந்த குழந்தைய ஸ்கூலில் சாத்தினியா காசு, இலவச காசு, சத்துணவு ஃப்ரீ, முட்டை ஃப்ரீ, அது முடிஞ்சதுக்கப்புறமா கல்யாணத்துக்கு காசு ஃப்ரீ, அது முடிஞ்சதுக்கப்புறமா கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு மாதம் மூவாயிரம், கடைசியாக கடைசி மூணு மாதத்துக்கு மூவாயிரம் ஃப்ரீ, அது குழந்தை பிறந்துச்சுன்னா திரும்பவும் ஃப்ரீ. இப்படி இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு தமிழ்நாடு. ஆனால் இது எத்தனை பேருக்கு தெரியும்? மற்ற ஊர்களில்
திமுக திட்டத்தை வந்து புள்ளிவரமா தெரிவிக்கிறீங்க. திமுக தரப்பு எதுவும் அழைப்பு வந்ததா? தேர்தல் பரப்புரைக்கு எதுவும் உங்களை கூப்பிடுறாங்களா?
இல்லை சார், கூப்பிட்டா நான் நிச்சயம் போவேன் சார். எனக்கு என்னன்னா ஒன்றுமே இல்லை, மங்கி பாத் அவ்வளோதான், இது ரீச் ஆயிடுச்சு. ஆனால் எங்களுடைய இங்கே திமுகவுனுடைய ஒரு திட்டம் கூட உல இந்திய அளவில் ரீச் ஆகலை. தமிழ்நாட்டு அளவில் ஆயிருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. ஏன்னா இங்கே இருக்கிற திமுக தொண்டர்கள் எண்ணிக்கை அதிகம், அவங்க பண்ணுவாங்க. நமது நோக்கம் என்ன? நாம் வந்து இந்திய ஜனநாயக கூட்டணி, நாம் வந்து தே தேசிய அளவில் நம்மளுடைய திட்டங்களை பரப்பணும், எங்கள் மாநிலத்தை போலவே உங்கள் மாநிலத்திலும் நாங்கள் கொண்டு வருகிறோங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு போகணும். அப்போதான் அந்த மாநிலத்துக்காரன் நம்மளை பார்த்து அப்படியா சொல்கிற, இதெல்லாமா கூட தருவாங்களா அப்படிங்கிற மாதிரி அவன் அவன் மைண்டுக்குள்ளே போகணும்.
இல்லை, இருந்தாலும் இப்போ நம்மளுடைய இந்த காலை உணவு திட்டத்தை வந்து அருகில இருக்க தெலுங்கானா முதல்வர் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்கல்ல, இந்த திட்டம் நல்லா இருக்கு, இது எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்றீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்கல்ல.
ஆ ஆ ஸ்டார்டட் அப்ல இதுதான் நானும் கேட்குறேன். கமான், எல்லா நதிகளும் வாருங்கள், நான் கடல், அனைவரும் என்னோடு கலந்துக்கிறேங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஒரு நதி வந்து பார்த்துருச்சு, கடலோட கலந்துருச்சு, நீ மோட்சம் பெற்றாய், சந்தோஷம். அடுத்த நதியும் வாருங்கள். நமக்கு தமிழ் தாய் மாதிரி அவங்களுக்கு தெலுங்கானா தாய்னு ஒரு தாய் இருக்கு தெரியுமா? தெலுங்கு தேசத்து தாய்னு ஒன்று வச்சிருக்காங்க. நம்மளை பெஞ்ச் மார்க்காக வச்சு ஒவ்வொருத்தரும் தன்னுடைய மாநிலத்திற்கான நம்மளோட ஸ்டைலை, புரோட்டோகாலை அதே மாதிரி தமிழ் தாய் வாழ்த்து மாதிரியே தெலுங்கு தாய் வாழ்த்துன்னு ஒன்று வச்சுருக்காங்க. நான் அதை கேட்டு ஆச்சரியப்பட்டேன், வர்றா நம்மளை பற்றியே பண்ணுறாங்க அப்படின்னு. நம்மளை பார்த்து தான் பண்ணுவாங்க. ஏன்னா நான் படிக்கிற பையன், நான் எப்படி படிக்கிறேன், நான் எப்படி வந்து இதை நான் அந்த ஃபார்முலாவை நான் வந்து சிம்பிளிஃபை பண்ணேன், நான் என்னெல்லாம் பண்ணேங்கிறது தான் பார்ப்பாங்க. நான் அதுக்காக மற்றவங்களை மக்கு பசக்கன்னு சொல்லலை
சார். இப்போ இவ்வளோ சர்ச்சைகளை தாண்டி இந்தியா லெவல்ல வந்து திரும்ப bjp வர வாய்ப்பு இருக்கா? எத்தனை சீட்டு வரும் சார் கிட்டத்தட்ட?
சார். நீங்கள் நினைக்கிற மாதிரி நானூறு கிணறுலாம் வராது சார். மிஞ்சி போனால் முந்நூற்றி முப்பது முந்நூற்றி இருபது இவ்வளோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆனா bjp தான் திரும்ப ஆள போகுது,
bjp தான் திரும்ப, வேற வழியே கிடையாது சார். அவர் எதிர்க்கிற அளவுக்கு இங்கே சக்தி யாரும் இல்லை சார். இப்போ இங்கே எப்படி இங்கே தமிழ்நாட்டில் கருணாநிதி, அப்புறம் வந்து அவங்க அப்படியே அந்த கரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இவைகள் இங்கே தொடக்கூட ஆள் இல்லையோ, அந்த மாதிரி இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க பிராண்டு மட்டும் இல்லை, பிராண்டோ பிராண்டு, இவங்களை ஒன்றும் பண்ண முடியாது.
இல்ல இருந்தாலும் இப்ப தமிழகத்தை பொறுத்தளவு அண்ணாமலை சொல்றாரு, தமிழகத்துல பதினஞ்சு சதவீதம் ஓட்டு வாங்குவான், அஞ்சு சீட்டு பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆனால் தமிழ்நாட்டை பேச்சு. இப்போதான் நீங்கள் காமெடி சீனுக்கே வந்திருக்கீங்க. இவ்வளோ நேரம் சீரியஸாக பேசியிருந்தீங்க. நானே நான் ரொம்ப நேரம் யோசிச்சேன், என்னடா நம்ம வந்ததுலேருந்து இவர் சிரிப்பே காட்ட மாட்டேங்கிறாரு, வந்ததுலேருந்து சீரியஸாகவே வச்சிருக்காரு. இப்போதான் ஃபஸ்ட்டு ஜோக் சொல்கிறீங்க. சொல்லுங்கள், முதல் ஜோக் என்ன? உண்மையை சொல்லு அப்படிங்கிறாங்க. அவர் நாலு நாள் அடி வாங்கிட்டு ஆனால் போடா டம்மி பீசுடா அப்படின்ட்டு விட்டுறாங்க. இல்லை என்னையும் தான் சொல்கிறேன், என்னை கூப்பிட்டு போய் நாலு நாள் அடித்தாலும் இவன்ட்டு ஒன்றுமே இல்லடா டம்மி பீசுறான்னு விட்டுறாங்க. என் தலைவர் எச் ராஜாவை பற்றி கேட்க முடியுங்க.
இல்ல, அது அப்புறம் வரும் சார். நீங்க வந்ததுலேருந்து அண்ணன் சீமான் அவர்களை பத்தி வாயை திறக்கல. அவருடைய சின்னம் வந்து முடக்கப்பட்டிருக்கு. அவர் சட்ட போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில்? எந்த அளவுக்கு தேசிய தேசிய அளவுல பாதிப்பு ஏற்படும்?
நீ அதிமுக வேணான்னு சொல்லிட்டியா நேரம்டா அப்படின்னு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.